வணக்கம் sri kuberun tv நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. மீன ராசி, உங்களது ராசி அதிபதி 10இல் வக்கரமாக இருக்கனால வியாபாரம் சார்ந்த விஷயம் நிறைய நெறிமுறைகள், கொஞ்சம் பிடிவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் இப்போ வந்து ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கவங்களுக்குலாம் ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய வந்து இதுவரை இருந்த சங்கடங்கள்லாம் நீங்கி பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தாயாருடைய நிலையில வந்து பார்த்திங்கன்னா பெரிய பொருளாதாரம், அப்பா அம்மாவுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய ஒரு மாற்றங்கள், பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாமியார்னால வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அதனாலையும் வந்து நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இரண்டில் செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டில் செவ்வாய், 2 9 அதிபதியான செவ்வாய் வந்து 2ல் வந்து ஆட்சியாக இருக்கனால வந்து தந்தையினால் வந்து நல்ல லாபங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்னால பெரிய பெரிய லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இது செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் இருக்கிற வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸ் எல்லாம் நீங்கி நல்ல லாபங்கள், பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அவுட் ஆஃப் the court போயிட்டு கூட நம்ம மாற்றிக்கலாமா, கிளியர் பண்ணிக்கலாமாங்கிற மாதிரி லெவலெல்லாம் யோசிப்பீங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. குடும்பத்தினர் வந்து சொத்துக்கள் ரொம்ப நாளாக வந்து வராமல் இருந்த சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. மற்றபடி மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து நிறைய வித்துலாங்கிற நினைக்கிற சொத்துக்களுக்கு விற்பனை செய்வதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குங்க. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் யோசிங்க, ஓகேங்களா, பேராசைப்படாதீங்க, நான் அதை சொல்லணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கனால வந்து சில நேரங்கள் வந்து அதீதமான ராகுங்கிற வந்து அதீதமான பேராசை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். லாபாதிபதி அந்த சனி வந்து அந்த பார்வை இருக்கனால வந்து குழந்தைகள் வந்து நல்ல உல்லாசமும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கொஞ்சம் உல்லாசம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தகுதி குறைவான ஆட்கள்கிட்ட பழகாமல் கொஞ்சம் நல்ல ஒரு ஆளுக்கிட்ட பழகிறத கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலாளர்கள், ஸோ தொழிலாளர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி 6ல் இருக்கிறது நல்ல முன்னேற்றம் தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அங்கே ஆட்சியாக இருக்கனால வந்து மேலதிகாரியிடம் கொஞ்சம் வந்து பணிவாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்ல மாற்றங்கள், பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பாதகாதிபதிங்கும் போது கூட இருக்க நண்பர்களே வந்து உங்களை போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கணும். கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற நண்பர்களிடம் ரொம்ப உஷாராக இருக்கணும். நீங்கள் ஏதோ வந்து விளையாட்டாக சொல்ல போக அவங்க ஏதாவது ஏடா உடம்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. மற்றபடி ஏழாம் இடம், ஸோ மனைவி, பார்ட்னர்ஷிப், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து 6ல் நிறைய கருத்து பேதங்கள் வரும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2ஆம் தேதி வரை தான். 2ஆம் தேதிக்கு மேலே நல்ல அபரிதமான மாற்றங்கள் இருக்கிற கருத்து பேதங்களை நீங்கள் நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
எட்டாம் அதிபதி சுக்கிரன். ஸோ எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து 4ல் இருக்கனால வந்து வீடு சம்மந்தமான விஷயம், தாய் சம்மந்தமான விஷயம், நல்ல லாபங்கள், பெரிய பணம் இதெல்லாம் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. பட் என்னென்னா சில நேரங்களில் வந்து அம்மா கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. பெரிய வாகனங்கள் வாங்கணுங்கிற ஆசையெல்லாம் வரும். பெரிய ஒரு பிரம்மாண்டமான வாகனம் வாங்கணும், என்னோடய ட்ரீம் பைக்கு, ட்ரீம் காரு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து மனம் போகும். பாருங்கள், உங்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் வாங்குறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கிங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தந்தை சார்ந்த விஷயம் நான் சொன்ன மாதிரி அப்பாவால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார ரீதியில் வந்து நல்ல வெற்றிகள் கிடைக்கும். எனக்கு அப்பாவே இல்லைங்க அப்படின்னவங்கன்னா அப்பா வயதை ஒத்தவர்கள், உங்கள் பெரியப்பாவோ சித்தப்பா இல்லை உங்கள் அப்பா வயதை ஒத்தவர்கள் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை சில பிடிவாதங்களை விட்டுருங்க. செப்டம்பர் மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு வாய்ப்புகள், பெரிய முன்னேற்றங்கள், லாபங்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் இப்போவே வந்து பெரிய பெரிய முயற்சிகளில் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல லாபங்கள்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தீங்கன்னா போதும். அற்புதமான விஷயங்களுங்க. இதில் வந்து என்னென்னா முயற்சி தாங்க. பெரிய முயற்சியில் எடுக்கும்போது நீங்கள் எடுத்த முயற்சிக்காக கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்குங்கிறதுல வந்து எந்த அளவுலையும் வந்து சந்தேகமே வேண்டாம். இந்த வாரம் என்ன விசேஷம்னா 24ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு வந்து குழந்தை பேறு இல்லாதவர்கள் வந்து அன்னைக்கு முருகரை வந்து பிரார்த்தனை செஞ்சு விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 25ஆம் தேதி அஷ்டமி, அதாவது 25ஆம் தேதி வந்து 5 மணிக்கு சாயங்காலம் அஷ்டமி தொடங்கி 26ஆம் தேதி 3 மணி வரை இருக்குங்க. அன்னைக்கு காலபைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணீங்கன்னா எதிரிகளை தகர்த்தெறியும் வல்லமை படைத்தவர் காலபைரவர். ஸோ அது பண்ணுங்க, ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். 29ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதேசி. ஏகாதேசி அன்னைக்கு வந்து உடலும் மட்டுமல்லாமல் மனதிற்கும் ஒரு அருமையான ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். ஏன்னா வந்து ஓம் நமோ நாராயணன்னு சொல்லி ஒரு ஜபத்தை போட்டுப்போம். அதே நேரத்தில் வந்து குடலுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து அந்த கழிவுகளை நீங்கி பிளட் பியூரிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கனால எல்லோரும் அந்த விரதம் இருக்கணும். உடல் நலம் சரியில்லாதவங்க, ப்ரெஷரு, சுகர் இருக்கவங்க வந்து தயவு செய்து அந்த விரதம் இருக்காதீங்க. நீங்கள் வந்து நார்மலாக ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்துடலாம். 30ஆம் தேதி அன்றைக்கி வந்து பிரதோஷங்க. ஸோ பிரதோஷம் அன்றைக்கி வந்து அன்றைக்கி அந்த 4:30 மணிலேருந்து 6 மணி வரை ஒரு விளக்கேற்றிட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அந்த இறைவனை வேண்டுவதனால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் கண்டிப்பாக நம்பலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து தட்சிணாமூர்த்தி. காலையில் எழுந்து நல்ல ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஓம் தட்சிணாமூர்த்தி நம ஓம் தட்சிணாமூர்த்தி மனதார அவர் உள்ளுக்குள்ளே இருக்கிறத நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து மெடிடேட் பண்ணும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். சப்போஸ் எனக்கு தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா கூட ஒரு அடுத்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சாய்பாபாவோ ஒரு பாபாஜியோ இல்லை ஒரு சித்தர்களையோ கூட நினச்சிக்கலாம். ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி அந்த வந்து மனதார அவங்க வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.